இந்த சிறைக்குள்ள அப்படின்னு நம்ம பேசும்போது சார், செக்ஸ் அண்ட் ட்ரக்ஸ் அப்படின்றதெல்லாம் அதுவும் புழக்கத்துல இருக்கு அப்படின்றது.
காமன் தான் அது.
அது எப்படி உள்ள வருது?
என்ன செக்கிங் ப்ராசஸ் இருந்தாலும் உங்களுக்கு வந்து த்ரூ அவுட் வந்து போதைப் பொருள் ட்ராவல் ஆகிட்டு தானே இருக்குது. ஸோ ஜெயில் பண்ணுறதுக்கு ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. ஜெயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயில் ஒரு கிராமம் மாதிரி. 500 பேர்லேருந்து 700 பேர் வரைக்கும் டெய்லி வெளியே போவான், உள்ளே வருவான். ஒரே ஒரு சிங்கிள் கேட் அது. நிறைய வந்து எம்ப்ளாயீஸ் உள்ளே போகிறான், வெளியே வரான். ஒவ்வொரு ட்ரிப்பும் அவனை கொண்டு போய் மொத்தமாக நேக்கட் பண்ணி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை. எடுத்துட்டாங்கன்னா மறுபடியும் திருப்பி அவன் கையிலலாம் வச்சுக்க மாட்டான். அதை மறுபடியும் அவன் யூஸ் பண்ணுவான், டாய்லெட் போவான், யூஸ் பண்ணுவான், மறுபடியும் திருப்பி ஒரு நூலில் கட்டி இந்த டாய்லெட்டில் உள்ளே போட்டுருவான். அது
ஆனா பீடி எல்லாம் சகஜமா புழங்கும்.
பீடியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அலௌடே இருக்குது. பீடி இப்போ உங்களுக்கு அலௌட் பண்ணுறது கிடையாது. முந்தையெல்லாம் பீடி அலௌடு, நாங்களே கொடுப்போம் பீடி. அவங்களுக்கு வேலை செஞ்சானா 6 பீடி டெய்லி.
இந்த செக்ஸ் அப்படின்றது எப்படியான ஆக்டிவிட்டியா இருக்கும் சார்?
செக்ஸ் இல்லாத இடம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாஸ்டல் இல்லையா, வீட்டில் இல்லையா, எங்கெல்லாம் உராய்வுகள் உண்டோ அங்கெல்லாம் செக்ஸ் உண்டு. இப்போ அதுக்கு அவசியம் கிடையாது. ஜெயிலுக்குள்ளே வந்து காஞ்சுக்கல் விசிட்னு சொல்லிட்டு இதை அளவே பண்ணுறாங்க, பர்மிட் பண்ணுறாங்க ஒய்ஃபோடு இருக்கிறதுக்கு.
சார் இப்ப இந்த சிறையில இந்த வகைகள் அப்படின்றது உண்டா சார்?
ஜெயிலுக்குள்ளே வந்தோடனே நாங்கள் முதல் செய்கிற வேலை என்னென்னா கிளாஸிஃபிகேஷன் தான். அவன் எந்த மாதிரி கேட்டகரி, அவன் என்ன கிரைம் பண்ணிட்டு வந்தான், பேஸ்ட் ஆன் the report வந்து அவனை வந்து எங்கே வைக்கணும், அவனுக்கு என்ன வேலை கொடுக்கணும், அவனை எப்படி பார்க்கணும்.
விவிஐபிக்கு அப்படின்னு தர்றதுல அந்த மாதிரி என்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கும்?
கட்டில், மெத்தை, ஃபேனு, கம்மோடு அந்த மாதிரிலாம் வச்சு அந்த ரூம்குள்ளேயே இருக்கும். ஹை கிளாஸ் பிரிஸ்னஸ்.
மற்ற இடங்கள்ல அது இருக்காது.
மற்ற இடங்களில் டார்மெண்ட் டைப் ஒரு பெட்ஷீட் தான், ஒரு பெட்ஷீட்டு, கார்பெட்டு இது மாதிரி மட்டும் தான் கொடுப்பாங்க.
சிறை அப்படின்னாலே அது திருந்தற்கான ஒரு இடம் தான். ஆனா உண்மையாவே அதுக்குண்டான இடம் தானா?
சிறையினுடைய நோக்கம் தானே. சடனாக வர்றவன், குற்றமே செய்யாமல் வர்றவன், இவன்லாம் வந்து அப்போவே தெரிஞ்சிருவான். ஒரு 25% வந்து நீங்கள் திருத்தவே முடியாதவன். இந்த கள்ளநோட்டு அடித்து அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்குள்ள ஒருத்தன் வரான். ஸோ இவன் கள்ளநோட்டு அடிக்கிற பையன், இவனை வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்லி கொண்டு போய் தனியாக வந்து செல்லில் தான் அவனை வச்சுருந்தோம். உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து நோட் அடிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படியே அந்த வார்டை சும்மா கேஷுவலாக பேசியிருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இவன் எப்படி நீ அடிப்ப நீ என்ன? ரெண்டே ரெண்டு பாக்ஸ், புது நோட்டு ரெடி.
எந்த ஊர்ல நடக்கும்?
கோயம்புத்தூர் தான் உங்களுக்கு ஃபேமஸ், உங்கள் ஊர் தான்.
<laughs> இதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம். அவனுங்க விட்டா கொஞ்சம் கண்ணிலிருந்து அவனை தப்பி விட்டோம்னு வச்சுங்களேன், அவன் என்ன வேணாலும் பண்ணுவான்.
ம்.
கையில் தீ மாதிரி தான்.
ஸோ அதுதான்
அதான் கைதி.
இந்த சிறைக்குள்ள அப்படின்னு நம்ம பேசும்போது சார், செக்ஸ் அண்ட் ட்ரக்ஸ் அப்படின்றதெல்லாம் அதுவும் புழக்கத்துல இருக்கு அப்படின்றது.
காமன் தான் அது.
அது எப்படி உள்ள வருது சார்? ஏன்னா நீங்க அவ்வளோ செக்கிங் ப்ராசஸ் அப்படின்றது எல்லாமே இருக்கு அப்படிங்கும்போது.
செக்கிங் ப்ராசஸ் என்ன செக்கிங் ப்ராசஸ் இருந்தாலும் உங்களுக்கு வந்து த்ரூ அவுட் வந்து போதைப் பொருள் ட்ராவல் ஆகிட்டு தானே இருக்குது. எவ்வளோ செக்கிங் ப்ராசஸ் இருக்குது இல்லையா? ஸோ ஜெயில் பண்ணுறதுக்கு ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. ஜெயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயில் ஒரு கிராமம் மாதிரி. கிட்டத்தட்ட உள்ள ஒரு 70-75 ஏக்கர் இடம் அது. அதில் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 பேர்லேருந்து 700 பேர் வரைக்கும் டெய்லி வெளியே போவான், உள்ளே வருவான். ஒரே ஒரு சிங்கிள் கேட் அது. நிறைய வந்து எம்ப்ளாயீஸ் உள்ளே போகிறான், வெளியே வரான். அந்த வால்லாம் வந்து ஒன்றும் டூம்டு வால்ஸ் கிடையாது. எல்லாமே வெளியிருந்து கூட தூக்கி போட்டால் ட்ரக்ஸ் உள்ளே போயிடும்.
ஸோ எவ்வளோ மெத்தட் அவன் கண்டுபிடிக்கிறான் அவன். அது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் வச்சு கொண்டு போயிடுவான். உள்ள ஆனஸில் வச்சு கொண்டு போயிடுவான், கையை கிழிச்சு அதுக்குள்ளே வச்சு கொண்டு போவான். அதுக்கப்புறம் செருப்புக்குள்ளே வச்சு தைச்சி எடுத்துகிட்டு போவான், இன்டர்வியூவில் வாங்கிடுவான். உள்ளே போகிற அந்த எம்ப்ளாயிஸ் காவலர்கள் வந்து அவங்க வந்து எங்கேயாவது வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. ஒவ்வொரு ட்ரிப்பும் அவனை கொண்டு போய் மொத்தமாக நேக்கட் பண்ணி இது ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை. முதல்ல அவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆகி ஆகணும் அது முழுசும். அதுக்கு வந்து ஒரு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவன் ஏமாற்றிடுறான், அவ்வளோதான்.
அப்படிதான் செல்ஃபோனும் ஏன்னா ஒவ்வொரு முறையும் செய்தியில இத்தனை செல்ஃபோன் நாங்க எடுத்திருக்கோம்.
எல்லாம் எல்லாம் கொண்டு போயிடுவானுங்க.
ம்.
உங்களுக்கு அந்த மாதிரி கொண்டு போயிடுவாங்க. இப்போ வந்து வெறும் எம்ப்ளாயிஸ் மட்டும் அங்கே வேலை செய்கிறவங்க மட்டும் இல்லை, எத்தனையோ வெளியிருந்த ஆளுங்க உள்ளே போகிறாங்க. ஒரு கேஸ் வருதுன்னு வச்சுங்க, இந்த கேஸ் லாரி உள்ளே போகணும், காய்கறி வருது காய்கறி லாரி உள்ளே போகணும், பால் வருது பால் லாரி உள்ளே போகணும். இதுக்குள்ளெல்லாம் எங்கே வேணாலும் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. பால்குள்ளே கேனுக்குள்ளே அந்த ஒரு இதை போட்டு பிளாஸ்டிக்கில் போட்டு கட்டி உள்ளே போட்டுருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த பால் எல்லாத்தையும் கீழே கொட்டியாக பார்க்க முடியும்? அவன் அந்த கிச்சனில் ஒருத்தர் லிங்க் வச்சு எங்கே பால் அவன் வந்து ட்ரைன் பண்ணுறானோ அந்த இடத்துல அதை எடுத்துருவான். அதை எடுத்துட்டான்னா மறுபடியும் திருப்பி அவன் கையிலலாம் வச்சுக்க மாட்டான். அதை மறுபடியும் அவன் யூஸ் பண்ணுவான், டாய்லெட் போவான், யூஸ் பண்ணுவான், மறுபடியும் திருப்பி ஒரு நூலில் கட்டி இந்த டாய்லெட்டில் உள்ளே போட்டுருவான். அது உள்ளே போயிடும். அது ஒரு நூல் மட்டும்தான் எங்கேயோ இடத்துல இருக்கும் அது லிங்க்கு. அதை பிடிச்சி எடுத்து வேணும் போது எடுத்துக்குவான், மறுபடியும் திருப்பி யூஸ் பண்ணுவான், மறுபடியும் திருப்பி அதுக்குள்ளேயே போட்டுருவான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சர்ச்சிங்கில் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் ஒன்றே கை விட்டு பார்த்துட்டு இருக்க முடியுமா என்ன?
ஆனா ஒவ்வொரு முறை நீங்க ரைட் பண்ணும்போது எப்படி வந்ததுன்னு அத பிளாக் பண்றது உண்டு.
கிடைக்கும்.
ஆ.
அது வந்து எங்களுக்கு வந்து சில இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
ஓகே.
இவன் செல்ஃபோன் வச்சுருக்கான், இவன் இதை இங்கே யூஸ் பண்ணுறான், இப்படி தான் யூஸ் பண்ணுறான்னு பர்டிகுலராக தெரிஞ்சதுன்னா நாங்கள் போய் அதை இடிச்சிருவோம். அது டாய்லெட்டினுடைய அந்த ரெஸ்ட் வைக்கிற அந்த கால் வைக்கிற அந்த ரெஸ்ட்டில் வந்து அதை ஓப்பன் பண்ணிவிடுவான். அப்படியே ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு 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 ஏரியாவே க்ரியேட் பண்ணி வச்சுருப்பான். அதில் சாமான் தள்ளலாம் வச்சுருவான். வச்சுட்டு அங்கே வந்து கிடைக்கிற அந்த இதை வச்சுக்கிட்டு அதை அந்த பேசினுடைய அந்த ரெஸ்ட்டு ஃபுட் ரெஸ்ட்டு பாருங்கள், அதை வச்சு அமுத்திட்டு அவன் பேசாமல் வந்துடுவான். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போய் அதெல்லாம் போய் தூக்க முடியுமா என்ன? அது மேலே ஏதோ ஒரு மெழுகு போட்டு வச்சுருப்பான், கண்டுபிடிக்க முடியாது. அதெல்லாம் பர்டிகுலராக இதில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் தான் அதை வந்து ஓப்பன் பண்ண முடியும் நம்ம. பட் அது தெரியும், அவன் வெளியே எடுக்கும்போது மறுபடியும் யூஸ் பண்ணும்போதெல்லாம் யாராவது ஒருத்தர் பார்த்துருவாங்க. அதை பார்த்து இந்த மாதிரி சரக்கு வச்சுருக்கான் சார்னா உடனே அங்கே ரைட் போயிடுவானுங்க.
ஆனா பீடி எல்லாம் சகஜமா புழங்கும்.
பீடியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அலௌடே இருக்குது. பீடி டொபேக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சில இதில் வந்து ஃபார்ம் ஆஃப் டொபேக்கோ வந்து இப்போ உங்களுக்கு அலோவ் பண்ணுறது கிடையாது. முந்தையெல்லாம் பீடி அலௌடு, நாங்களே கொடுப்போம் பீடி. அவங்களுக்கு வேலை செஞ்சானா 6 பீடி டெய்லி
அப்படி என்னெல்லாம் குடுக்குறது உண்டு சார்?
பீடி கொடுப்போம். அதாவது தனியாக தேங்காய் எண்ணெய் கொடுப்போம் அதுக்கு.
ஆ.
இப்போ வந்து உங்களுக்கு ஸ்கேவெஞ்சிங் வேலை செய்கிறான்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து அவனுக்கு எண்ணெய் கொடுப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் சோப்பு, அதுக்கு தனியான சோப்பு கொடுப்போம். க்ளவுஸு, அதுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுப்போம் அதுக்கு.
ம்.
அது மாதிரி ஸ்பெஷலாக எல்லாம் கொடுப்போம், என்ன வேலை செய்கிறானோ அதை பொறுத்து.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆசிட்டில் இல்லைன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பொருளை வேலை செய்கிறான்னு வச்சுங்க, டையிங் செக்ஷனில் வேலை பார்க்குறான்னா அவன் அந்த கெமிக்கல்ஸ் கூட தானே வேலை செய்வான்.
ம்.
இப்போ அதுக்கு வேண்டி எல்லாமே கொடுப்போம் நாங்கள்.
உள்ளே வந்து எதுவும் வந்து அந்த டஸ்டெல்லாம் உள்ளே போய் அடைச்சிக்காமல் இருக்கிறதுக்கு அவனுக்கு கருப்பட்டி கொடுப்போம் சாப்பிட்றதுக்கு.
ம்.
இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் ப்ரிவென்ஷன் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுப்பாங்க அவங்க.
இப்ப இந்த செக்ஸ் அப்படின்றது எப்படியான ஆக்டிவிட்டியா இருக்கும் சார்?
சார், செக்ஸுன்றது வந்து ஒரு ஹியூமன் இன்ஸ்டிங்க்ட். அது செக்ஸ் இல்லாத இடம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாஸ்டல் இல்லையா, வீட்டில் இல்லையா, எங்கெல்லாம் உராய்வுகள் உண்டோ அங்கெல்லாம் செக்ஸ் உண்டு. எங்கே உறைஞ்சாலும் அது தீப்பிடிக்கும். அதுதான் செக்ஸ். ஃப்ராய்டு சொல்கிறாங்க, சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ன சொல்கிறாருன்னா, எங்கெல்லாம் உராய்வுகள் இருக்கோ அங்கெல்லாம் செக்ஸ் உண்டு. அது வந்து இனம், மொழி எதுவுமே பார்க்குறதில்ல. அது என்ன ரிலேஷன்ஷிப்பு எதுவுமே பார்க்குறதில்ல. அப்படி தான் இவன் 5 பேர் ஒன்றா சேர்ந்து படுத்துக்கிட்டு இருக்கிறான். உறைஞ்சானா அதுக்கு வந்து தனியான ஒரு இடத்துக்கெல்லாம் போய் தேடியெல்லாம் போகணுன்ற அவசியம்லாம் கிடையாது. 2 பேரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா ஓகே, ஒருத்தன் ஒத்துக்கலைன்னா பிரச்சனையாயிடும், அவ்வளோதான்.
இல்ல அந்த மாரி வலுக்கட்டாயமா நடந்து பிரச்சனை.
வலுக்கட்டாயமாக பண்ணான்னு கேட்டால் அடி வாங்குவான், அவ்வளோதான்.
ம்.
அவனை தனியாக பிரித்து போட்டுருவான். அவன் செக்ஸ் பர்வர்டட்னு சொல்லி. இப்போ அதுக்கு அவசியம் கிடையாது. ஜெயிலுக்குள்ளே வந்து முதல்லாம் வந்தான்னா ஒரு 20 வருஷம் உள்ளே இருக்கணும். அவனுக்கு வந்து எங்கேயும் வெளியே போக மாட்டான். அவனுக்கு ஒரு வடிகால் கிடையாது. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலுக்குள்ளே வந்த ஒரு வருஷத்தில் அவன் வெளியே போயிட முடியும் பரவலில். அப்படி எவ்வளோ தடவை போகிறான்னு கேட்டிங்கன்னா வருஷத்தில் 4 தடவை வெளியே போகலாம்.
ஓ!
15 நாள் அவனுக்கு லீவ் இருக்குது.
ம்.
எமர்ஜென்சி லீவ், அதுக்கு பேர் எமர்ஜென்சி லீவ் அப்படின்ற இதில் தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
அந்த ஹெட்டிங்கில் எமர்ஜென்சி லீவ் கொடுக்குறோம். இதுக்கெல்லாம் கொடுக்குறோம்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் அவன் வீட்டில் அவன் பொண்ணு கல்யாணம் நடக்கும், இல்லை ஏதோ ஒரு லேண்ட் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை அவனுடைய ஒய்ஃப் சிக்காக இருக்கும், இதெல்லாம் அட்டன் பண்ணுறதுக்குன்னு நாங்கள் லீவ் கொடுப்போம். அதுக்கு வந்து ஜெயில் சூப்பரண்டே பார்த்து அவனை லீவ் கொடுக்கலாம். அது பட் அது வந்து மறுபடியும் திருப்பி கால்குலேட் ஆகும், அது ஆட் ஆகிடும் அதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆ.
வெளியே இருக்கிற நாள் மறுபடியும் ஆட் ஆகிடும் அது கன்விஷனில்.
ம்.
பட் ஆனால் போகலாம் அவன் வெளியே. அவன் போகிறது எதுக்கு நம்ம கொடுக்குறோம் அதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு அவுட்லெட் தான் அது. அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இப்போ இருக்குது. முந்தைய அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடையாது.
இப்ப அதுக்காகவே இந்த ரிலாக்சேஷன் அப்படின்றதெல்லாம் உண்டு.
ஆமாம், இருக்குது. அதே மாதிரி சில ஜெயில் வந்து நார்த்லலாம் வந்து கான்ஜுகல் விசிட்னு சொல்லிட்டு இதை அளவே பண்ணுறாங்க, பர்மிட் பண்ணுறாங்க ஒய்ஃபோடு இருக்கிறதுக்கு பிரிஸ்னஸ்ஸு.
ம்.
அது இன்னும் நம்ம இதில் வரல, தமிழ்நாட்டிலாம் வரல, பட் இருக்குது இந்தியாவில்.
அலோவ் பண்றாங்கன்னா, அதுக்காக பரோல் குடுக்குறாங்க.
நோ பரோல், அதுக்குன்னு தனியாக ஒரு பிளேஸ் இருக்குது.
ஆ.
அந்த பிளேஸில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஆமாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மீட் பண்ணலாம், அவங்க கூட இருக்கலாம்.
ஜெயிலுக்குள்ளேயே அப்படி ஒரு ஓ! ம்.
அது மாதிரி இப்போ இருக்குது. கான்ஜுகல் விசிட்னு பேர் அதுக்கு.
ம்.
அது இருக்குது எங்கேயோ பஞ்சாபில், ராஜஸ்தானில் எங்கேயோ இருக்குது. அது 2-3 இடங்கள் இருக்குது.
ம். அது இன்னும் தமிழ்நாட்டுக்கு அப்படி.
இன்னும் இங்கே தமிழ்நாட்டுக்கு வரல.
சார், இப்ப இந்த சிறையில இந்த வகைகள் அப்படின்றது உண்டா சார்? இது சிஎம் பிளாக் அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய கைதிகள் இருக்காங்க. சமூகத்தில அந்தஸ்து மிக்கவங்களெல்லாம் அப்படி அவங்களுக்காகவே சில பிளாக்ஸ் இருக்கு அப்படின்றதெல்லாம்.
நிறைய கேட்டகரிஸ் ஆஃப் பிரிசனர்ஸ் இருக்குங்க.
ஆ.
முதல்ல வந்து தண்டனை குற்றவாளிகள், விசாரணை குற்றவாளிகள், A class prisoners, remand prisoners, அப்புறம் லுனாட்டிக் பிரிசனர்ஸ், அடலசன்ட் பிரிசனர்ஸ், அப்படி நிறைய வகைகள் இருக்குது.
ம்.
ஸோ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பிளாக். அது ஏ கிளாஸ் பிரிசனர்ஸ் வார்டுனா தனியாக இருக்கும், அது லைஃபர்ஸ்னால் தனியாக இருக்கும்.
ம்.
இந்த கொலைகாரன் கொள்ளைக்காரன் அப்படின்ற அந்த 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 கேட்டகரி தனியாக வச்சுருப்போம் நாங்கள்.
ம்.
ஹேபிச்சுவல் பிரிசனர்ஸ் தனியாக இருக்கும். ஹேபிச்சுவல் பிரிசனர்ஸ் தனியாக ஜெயிலே இருக்குது.
ம்.
இப்போ சேலம் வந்து ஹேபிச்சுவல் பிரிசன் அது அங்கே ஹேபிச்சுவல் பிரிசனர்ஸ் மட்டும் அங்கே கொண்டு போயிடுவாங்க.
ம்.
ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியும் நாங்கள் வந்து முதல்ல கிளாஸிஃபை பண்ணிவிடுவோம். ஜெயிலுக்குள்ளே வந்தோடனே நாங்கள் முதல் செய்கிற வேலை என்னென்னா கிளாஸிஃபிகேஷன் தான்.
ஓகே. ம். ம்.
இந்த கிளாஸிஃபிகேஷன் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த கமிட்டியில் வந்து உங்களுக்கு வந்து superintendent, district medical officer, psychologist, social worker, doctors எல்லாமே இருப்பாங்க. ஸோ அவனுக்கு என்ன வேலை கொடுக்கலாம், அவன் எந்த மாதிரி கேட்டகரி, அவன் என்ன க்ரைம் பண்ணிட்டு வந்தான், இவன் எப்படி இருப்பானே முன்னாலேயே அவன் சைக்காலஜிஸ்ட்லாம் அவனை வந்து இது பண்ணி ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருப்பாங்க. பேஸ்ட் ஆன் the report வந்து அவனை வந்து எங்கே வைக்கணும், அவனுக்கு என்ன வேலை கொடுக்கணும், அவனை எப்படி பார்க்கணும், எப்படி ட்ரீட்மெண்ட் அவனுக்கு, அதை முழுசும் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணிவிடுவாங்க.
ம். இப்ப இந்த 2 பிளாக் அப்படின்ற சார், இப்போ விவிஐபிக்கு அப்படின்னு தர்றதுல அந்த மாரி என்ன ஃபெசிலிட்டீஸ் எல்லாம் இருக்கும்?
ஏ கிளாஸ் பிரிசனர்ஸ் தான் விவிஐபி. அதை வந்து கோர்ட்டே கொடுக்குறது தானே, நாங்களாக கொடுக்குறது கிடையாது.
ஆ. ம்.
கோர்ட் கிளாஸிஃபை பண்ணாங்கன்னா நாங்கள் ஏ கிளாஸ் கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
என்ன அங்க என்ன ஃபெசிலிட்டீஸ்?
ஒன்லி டயட்டு தான். அங்கே ஒரு கட்டில் இருக்கும், அவனுக்கு ஒரு மெத்தை இருக்கும், கட்டில், மெத்தை, ஃபேனு, கமோடு, அது மாதிரிலாம் வச்சு அந்த ரூமுக்குள்ளேயே இருக்கும் ஏ கிளாஸ் பிரிசனர்ஸ்.
ம். ஸோ மத்த இடங்கள்ல அது இருக்காது.
மற்ற இடங்களில் டார்மெண்ட் டைப் ஒரு பெட்ஷீட் தான், ஒரு பெட்ஷீட்டு, கார்பெட்டு, அது மாதிரி மட்டும் தான் கொடுப்பாங்க.
ஓகே.
கட்டிலெல்லாம் இருக்காது.
ஆ.
இவனுக்கு அதெல்லாம் இருக்கும்.
ஆனா பெரிய அளவுல பெரிய வித்தியாசம் அப்படின்றது
பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இருக்காது.
இப்ப இந்த ஏ பிளஸ் ரவுடிஸ் அப்படின்றதெல்லாம் கிளாசிஃபை பண்றாங்களா சார்?
அந்த மாதிரி ரொம்ப நொட்டோரியஸாக இருந்தான்னா தனியாக செல்லை கொண்டு போய் வச்சுருவோம்.
ம்.
அவன் யார்கிட்டையும் மிங்கிள் ஆகாமல், அவனுக்கும் ஆபத்து வராமல், அவனால் மற்றவங்களுக்கும் ஆபத்து வராத ஒரு சூழ்நிலையில் அவனை கொண்டு போய் அந்த பிளாக்கில் வச்சுருவான் அவன்.
அதுக்குன்னு பிளாக்ஸ் உண்டா சார்?
ஆமாம், சப்போஸ் வந்து அவனை கொண்டு போய் ஒரு கூட்டத்தில் வைக்கிறோன்னு வச்சுங்க, இவன் எல்லாத்தையும் போட்டு அடிப்பான், இல்லை எல்லாரும் சேர்ந்து இவன் அடிச்சிருவானுங்க, எப்படி வேணால் நடக்கும் இல்லையா?
ம். ம்.
அதனால் அந்த மாதிரி ஆளுங்களை பிரித்து கொண்டு போய் தனியாக வச்சுருவோம்.
இப்ப இந்த கொரில்லா செல் அப்படின்லாம் கேள்விப்படுறோம் சார். அப்படியெல்லாம் உண்டா?
அப்படிலாம் ஒரு செல்லெல்லாம் கிடையாது.
ஏன் என்ன ஏன் அந்த ஒரு டேர்ம் வந்தது சார்?
யாராவது அந்த பிரிசனர்ஸ் வர போகிறான் பாருங்க, அவனாக வந்து வச்சுக்கிட்டு தான் கொரில்லா செல்லு, டார்க் ரூம்னெல்லாம் வச்சுக்கிறது தான். ஆர்டினரி செல்ஸ் தான். பனிஷ்மெண்ட்டில் வந்து நாங்கள் வந்து அவனை பிரித்து வைக்கலாம், செல்லில் வைக்கலாம் அவனை, அதுக்கு வந்து ப்ரொவிஷன் இருக்குது.
ஆ.
பட் டார்க் ரூமை வைக்கலாம், அங்கே வைக்கணும், இங்கே வைக்கணும். கொரில்லா செல், கொரில்லா செல்னு என்னென்னு எனக்கே தெரியல, இது
இல்ல அந்த வார்த்தை கேள்விப்பட்டது உண்டா சார்?
நான் கேள்விப்பட்டதில்லை.
ஓகே. இப்ப இந்த பெண்கள் சிறை அப்படின்றது அதுவும் இதே மாரி இருக்குமா சார்? இப்ப பெண்கள் சிறை சொல்றோம், சிறாருக்கான சீர்திருத்த பள்ளி. இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கள்லாம்?
சிறைகள்லாம் ஒரே மாதிரி தாங்க.
ஆ.
லாக்கப் போடுற இடம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பெண்கள் சிறையாக இருந்தாலும் சரி, சிறார்கள் கொலை சிறையாக இருந்தாலும் சரி, அடலசன் சிறையாக இருந்தாலும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஜெயிலெலாம் ஒரே மாதிரி தான். பட் சில இடங்களில் வந்து செல்லுலர் டைப் ஆஃப் பிளாக்ஸ் இருக்கும், சில இடங்களில் வந்து டார்மெண்ட்ரி டைப் ஆஃப் பிளாக்ஸ் இருக்கும்.
ம்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போல்லாம் நிறைய வந்து டார்மெண்ட்ரி டைப் ஆஃப் பிளாக்ஸ் தான் ஜாஸ்தி. செல்லுலர் டைப் கம்மியாயிடுச்சு இப்போது. ஏன்னா உங்களுக்கு அந்த காலத்தில் செல்லுலர்கிட்ட வச்சுருந்தாங்க, இப்போ தேவையில்லை, எல்லாம் ஒன்றா இருக்கட்டும், 20 பேர் 30 பேர் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒவ்வொரு மாதிரி ஹால் மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ தான் அதில் ஏதாவது ப்ரொவிஷன் ஏதாவது கொடுக்க முடியும், அவனை வந்து உட்காந்து படிக்க சொல்ல முடியும், இல்லை அவனுக்கு ஏதாவது படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியும், இல்லை யோகா கற்றுக் கொடுக்க முடியும், இல்லைன்னா ஏதாவது டிவி அவனால் பார்க்க முடியும். இன்னும் இந்த மாதிரி பிளாக்லாம் தனி செல்லில் போட்டால் எப்படி பார்க்க முடியும் அதெல்லாம்? அதனால் அந்த மாதிரி ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க.
இந்த சப் ஜெயில் அப்படின்றது அதுக்கான விஷயம் என்னவா இருக்கு?
சப்ஜெயில்ன்றது வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தாலுக்காலையும் இந்த அங்கே இருக்கிற பிரிசனர்ஸை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து சென்ட்ரல் ஜெயில் கொண்டு போக முடியாதுன்ற லெவலில் கோர்ட் அங்கே தான் இருக்கும்.
ம்.
ஸோ அவனை அங்கேயே வச்சு கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அவனுக்கு கன்விஷன் வாங்கிட்டு, கன்விஷன் வாங்கினதுக்கப்புறம் அவன் சென்ட்ரல் ஜெயில் கொண்டு வந்துடுவாங்க.
ம்.
இதுதான் சப்ஜெயிலினுடைய வேலை. சப்ஜெயிலில் வந்து ஜென்ரலாக வந்து கன்விக்டட் பிரிசனர்ஸ் இருக்க மாட்டாங்க.
ம்.
எல்லாமே ரிமாண்ட் பிரிசனர்ஸ், விசாரணையை எதிர்நோக்கி இருக்கின்ற பிரிசனர்ஸ் தான் சப்ஜெயிலில் இருப்பாங்க.
ம்.
அவனுக்கு கன்விஷன் ஆனோடனே அவனை சென்ட்ரல் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவோம். அந்த சப்ஜெயிலில் நொட்டோரியஸ் பிரிசனர்ஸை வைக்க மாட்டாங்க. லைஃபர்ஸு, கொலகாரன், கொள்ளைக்காரன் அவனெல்லாம் வைக்க மாட்டாங்க.
ம்.
ரொம்ப வந்து பெட்டி கேஸ் இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஒரு சாராய கேஸு, சின்ன அடிதடி கேஸு, அந்த மாதிரி சின்ன சின்ன கேஸுங்க இருக்குது பாருங்கள். அந்த கேஸ் ஒரு வருஷத்துக்குள்ளே கன்விஷன் ஆகிற மாதிரி இருக்கிற பிரிசனர்ஸ் மட்டும்தான் அங்கே சப்ஜெயிலில் வைப்பாங்க. லைக் அதுக்கு மேலே கன்விஷன் ஆகிற குற்றங்களாக இருந்ததுன்னா அவனை சென்ட்ரல் ஜெயில் கொண்டு போயிடுவாங்க.
இப்போ பாண்டிச்சேரி சிறைக்குள்ள நாங்க போய் பார்த்தப்பவே நிறைய குற்றவாளிகள் வந்து அவங்க அந்த செடிகளை வளர்த்துறது, இந்த மாதிரி விவசாயம் பண்றது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் இது எங்களுக்கு பெரிய மனமாற்றத்தை உண்டு செய்யுது அப்படின்னு அந்த ஜெயிலில் நாங்களே பார்த்துருக்கோம். இந்த ஆக்டிவிட்டீஸ் அப்படின்றது எல்லா ஜெயிலையும் அப்படி உண்டா? கிடையாது.
இருக்குது, எல்லா ஜெயிலையும் இருக்குது.
என்னென்ன மாதிரி அவங்க திருந்தறதுக்கு உண்டான வேலையா என்ன இருக்கு சார்?
இப்போ வந்து ஒரு பிளாக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பிளாக்கில் வந்து அவன் ஒரு கோயில் கட்டியிருப்பான் அவனே.
ம்.
அங்கேயே ஒரு மசூதி இருக்கும், அங்கேயே வந்து ஒரு சர்ச் இருக்கும்.
ஓ.
அந்த ஆக்டிவிட்டீஸ் அவங்க சில பேர் பண்ணுவானுங்க. சில பேர் வந்து யோகா கற்றுக் அவங்க யோகா கற்றுக்கிட்டு இவனுக்கு யோகா கற்றுக் கொடுப்பானுங்க. சில பேர் கேம்ஸ் கற்றுக் கொடுப்பானுங்க. சில பேர் இந்த கார்டனிங் பண்ணுவாங்க அங்கேயே. இல்லை கைவினை பொருள்கள் ஏதாவது செய்வாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய வந்து ஆக்டிவிட்டீஸ் இருக்குது அவங்களுக்கு.
ம்.
சும்மா இருக்க மாட்டான் அவன், ஏதோ ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவான். அதில் வந்து அவனுக்கு வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அவனுடைய மனமாற்றத்துக்கான ரெஃபர்மேஷன் தான். அது மாதிரி ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு தான் இருப்பான் அவன். தொழில் கற்றுக்குவானுங்க. உள்ளே போகும்போது ஒன்றும் இருக்குமானுமா அவன் போய் டைலரிங்லாம் கற்றுக்குவான், நல்லா ஜம்முன்னு கார்பென்ட்ரி ஒர்க் கற்றுக்குவான். ஸோ வெளியே வந்தான்னா அவங்களுக்கு வந்து அவனுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது, அவன் கற்றுக்குவான் அவன்.
சிறை அப்படின்னாலே அது திருந்தறதுக்கான ஒரு இடம் தான். அங்க அங்க பக்குவப்படுத்தப்பட்டு வெளியே வர்றாங்க அப்படின்னு. ஆனா உண்மையாவே அதுக்குண்டான இடம் தானா அது?
சிறையினுடைய நோக்கம் தானே.
நோக்கம் நிறைவேறுதா சார்?
நோக்கம் வந்து ஆமாம், நோக்கம் வந்து நிறைவேறும், நிறைவேறாதுன்னு சொல்ல முடியாது. பட் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு வந்து திருத்துறதுக்கு வந்து உள்ள ஜெயிலுக்குள்ளே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பாதி பேரில் ஒரு 75% அவன் திருந்திடுவான். அவன் இந்த சூழ்நிலைக்கு எந்த காரணத்துக்கும் நம்ம ஆட்படக்கூடாது, சிறைச்சாலைக்குள் மட்டும் வந்துடக்கூடாது நம்ம அப்படின்னு 75% ஒரு டிசிஷனுக்கு வந்துடுவான். அதாவது வந்து இந்த சடனாக வர்றவன், குற்றமே செய்யாமல் வர்றவன், இவன்லாம் வந்து அப்போவே தெரிஞ்சிருவான். ஒரு 25% வந்து நீங்கள் திருத்தவே முடியாதவன். அவனுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக அவனுக்கு பணம் கிடைக்கணும். அவனுக்கு அதுக்கு அவனை கொள்ளையடிக்கணும், கொலை பண்ணணும், திருடணும். அவன் தன்னை மாற்றிக்க மாட்டான் அவன். ஏன்னா அவனுக்கு வந்து அவன் சம்பாதிக்க முடியாது அவ்வளோ பணம். இந்த மாதிரி ஈஸி மணி மேக்கிங் தான் அவனால் பண்ண முடியும். அதனால் அவனை எந்த காலத்துலையும் யாராலையுமே திருத்த முடியாது. நீங்கள் என்ன நீங்கள் யோகா சொல்லி கொடுத்தாலும் சரி, என்ன நீங்கள் அவனுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள் சொல்லி கொடுத்தாலும் சரி, அவன் மாற மாட்டான். அவன் திருப்பியும் வெளியே போய் அதுதான் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்ச தொழில் அதுதான்.
இப்ப அவங்களுக்கான நடவடிக்கை அப்படின்றது என்னவா இருக்கும்?
அவன் இவங்களோட சேர்ந்து தானே இருக்கிறான்.
ம்.
அவன் வெளியே போனால் மறுபடியும் திருப்பி அதையே பண்ண போகிறான். உள்ளே பண்ண முடியாது அது எதையும்.
ம்.
சரி, வெளியே போனால் அதுதான் பண்ண போகிறான் அவன். அவன் திருந்தி வெளியே போய் மறுபடியும் திருப்பி தொழில் செஞ்சு பழச்சிக்குவான்னு சொல்ல முடியாது அவன். ஏன்னா அவனுக்கு அது பத்தாது. அது இந்த 75% இந்த தொழில் கற்றுக்கிட்டு வெளியே போய் நல்லபடியாக இருப்பான் அவன்.
குற்ற செயல்ல ஈடுபட்டா இன்னைக்கு எப்படி இருந்தாலும் அதை ட்ரேஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கான தண்டனை உறுதி அப்படின்னு. அப்படி ஈடுபடாம இருக்கணும், வாழ்க்கையை பியூரா வாழணும் அப்படின்றதுக்கு நீங்க சொல்லக்கூடிய மெசேஜ் அப்படி.
யாருமே ஜெயிலை பற்றி நினச்சி ஜெயிலுக்குள்ளே வந்துட்டு போயிடலான்னு நம்ம ஈஸியாக நினச்சிடக்கூடாது. நம்பர் 1, முதல்ல வந்து வந்து உங்களுக்கு வந்து நம்மளுடைய குழந்தைகளை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அவங்களுடைய அசோசியேட்ஸ், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்க மூலியம் தான் அவங்க வந்து குற்றச்செயல்களை கற்றுக்குறாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து நம்ம குழந்தைங்களை வந்து எந்த காரணத்தை கொண்டும் சேர விட்டுறக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய குழந்தைகள் வந்து போதைப் பொருளில் யூஸ் பண்ணவே கூடாது. படிக்கிறது தான் ரொம்ப முக்கியம்னா அவனுக்கு வந்து கல்வியினுடைய முக்கியத்துவம் வந்து அவனுக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கணும். அவன் பின்னாலே இருக்கணும் நீங்கள். ஏன்னா அந்த அந்த ஏஜ் அது, அந்த ஏஜில் வந்து அவனை வந்து அவனை கவனிக்கிறதுக்கு ஆள் வேணும். அவனுக்கு கேர் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் போதும். என்னை கேர் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சாலே அவன் தப்பு பண்ண மாட்டான். அவன் கேர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைன்னா அவன் எப்படி வேணாலும் அவன் வந்து போயிடுவான். அவன் எந்த பாதையும் அவன் தேர்ந்தெடுத்துருவான். எந்த கொடுக்குற கூட வர ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பாதைகள் சொல்கிறாங்களோ அந்த பாதையில் அவன் பயணிக்க ஆரம்பிச்சிருவான் அவன். அதனால் வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை வந்து சரியானபடி பார்த்துக்கணும். கல்வி வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து அவங்களுக்கு உணர்த்தணும் அவங்களுக்கு. அவ்வளோதான்,
அது சரியா பார்த்துக்கிட்டாலே எஸ்.
போதும். கேர் இருந்தாலே போதும்.
ஜெயில் குறித்து பேசும்போது ஜெயிலுக்குள்ளேயே கள்ள நோட்டு அடிச்சாங்க.
அது உங்களுக்கு ஒரு 30-40 வருஷத்துக்கு முந்தி இந்த 2 ரூபா நோட்டு வந்துச்சு பார்த்தீங்களா?
ஓ!
2 ரூபா நோட்டு, 2 ரூபா நோட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
பார்த்துருக்கேன்.
அப்போ அந்த பீரியட் அது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து ஒரு 70ஸ்லன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
இந்த கள்ள நோட்டு அடித்து அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்குள்ள ஒருத்தன் வரான். ஸோ இவன் கள்ள நோட்டு அடிக்கிற பையன் இவனை வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்லி கொண்டு போய் தனியாக வந்து செல்லில் தான் அவனை வச்சுருந்தோம்.
ம்.
அங்கே பிரிசனர்ஸ்லாம் யாரும் கிடையாது. ஒரு 3-4 பிரிசனர்ஸ், இந்த பனிஷ்மெண்ட்டில் இருக்கிற பிரிசனர்ஸ் மட்டும்தான் அங்கே போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ தனித்தனி செல் அவனுங்களுக்கு.
ம்.
இவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, சும்மா அங்கே இருக்க வார்டர்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கான். பேசும்போது மாதிரி வந்து நான் அப்படி பண்ணேன், இப்படி நோட் அடிப்பேன், இப்படி நோட் அடிப்பேன், உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து நோட் அடித்து கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு அந்த வார்டர்ஸ் கிட்ட சும்மா கேஷுவலாக பேசியிருந்தோம்.
ஓ!
அப்போ அவங்க சொன்னாங்க, இவன் எப்படியா நீ அடிப்ப நீ என்ன? ஒன்றும் இல்லை, என் வீட்டுக்கு போங்க, என் ஒய்ஃப் இருப்பாங்க, அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நான், நீங்கள் 2 பாக்ஸ் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வாங்க நீங்கள்.
ம்.
சும்மா 2 பாக்ஸ், சோப்பு டப்பா மாதிரி 2 பாக்ஸ் அதை வாங்கிட்டு வந்து இவங்ககிட்ட கொடுத்துட்டான்.
ம்.
அந்த வார்டர்ஸ் எப்படியோ மறைச்சி கிரைச்சி எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இவன் அதில் வச்சு நோட்டு அடிச்சிட்டான். பக்கா நோட்டு அது, அப்படியே சும்மா பிளாக் தானே அது.
ம். ம்.
அப்படியே அடித்தான், வெளியே அந்த நோட்டை விட்டான், அது வந்து செலிப்ரேட் ஆகிடுச்சு அது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஜெயில் முன்னால் இருக்கிற கடைகளெல்லாம் எல்லாமே அந்த 2 ரூபா நோட்டு தான் ஃபுல்லாக விநியோகமாகுது எல்லாம்.
ம்.
ஏன்னா 2 ரூபா புதுசாக இருக்குது அந்த நோட்டு, எல்லாம் புது நோட்டாக இருக்குது எல்லாமே அப்படின்னு எல்லாம் பார்க்குறாங்க அவங்கள. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்குலேஷன் ஜாஸ்தியான உடனே போலீஸ் தெரிய வருது, அது வந்து உடனே கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தா இந்த நோட்டு வந்து கள்ள நோட்டுன்னு தெரிய வருது. அந்த நோட்டு அப்போ எங்கே அடிக்கிறாங்க, எங்கே அடித்தாங்கன்றது அது வந்து விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்து கடைசியில் சுற்றி வந்து நிற்கும் போது இடம் ஜெயில்.
ம்.
ஜெயிலில் தான் அது ஜெயில் வார்டர்ஸ் தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்புறம் அந்த 2-3 வார்டர்ஸ் வந்து அதுக்கு இன்வால்வ் ஆன வார்டர்ஸ் அந்த 3 பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி அவனை மறுபடியும் திருப்பி அவன் மேலே கேஸ் நடந்து 7 இயர்ஸ் கன்விஷன் அந்த வார்டர்ஸ்க்கு.
ஓ! ம்.
அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, டாய்லெட் போகும்போது நான் சொன்ன மாதிரி இந்த டாய்லெட்னுடைய பாக்ஸ் அப்படியே கழட்டிடுவான். அதுக்குள்ளே வந்து இந்த மெட்டீரியலை வச்சுருவான்.
ம்.
அதுக்கு வேண்டிய இங்கு, அதுக்கு வேண்டிய மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வர சொல்லி கலெக்ட் பண்ணி அதுக்குள்ளே வச்சுருவான். டாய்லெட் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பிளாக்லேருந்து டாய்லெட்டுக்கு போவான். இந்த டாய்லெட் போன ஒரு ஆஃப் அன் ஹவரில் அதை எடுப்பான், ரெடி பண்ணி. ஏன்னா அந்த வார்டர்ஸ் அங்கே பாரா இருக்கிற வார்டர்ஸ்லாம் இவன் ஹேண்ட் இன் க்ளோ தானே, இவனோட சேர்ந்தவங்க தானே அவங்க, இவன் தானே பணம் அவங்க தானே அடிச்சு கொடுக்க போகிறான்.
ம். ஆ. ம்.
அதனால் அவனை கொஞ்சம் விட்டுருவானுங்க. இவனை வந்து ஒரு ஒன்று உட்காந்து அங்கே நீட்டாக அதை பிளாக் பண்ணலாம் ரெடி பண்ணி அந்த பணத்தை கேஷ் கொண்டு வந்து இவன் கையில் கொடுத்துருவான்.
எந்த ஊர்ல நடந்தது?
கோயம்புத்தூர் தான் உங்களுக்கு ஃபேமஸ், உங்கள் ஊர் தான்.
<laughs> கள்ள நோட்டு அடிக்கிறதுக்கு ஃபேமஸான
எல்லா நோட்டு ஃபேமஸானது கோயம்புத்தூர் தான் உங்களுக்கு.
எஸ்.
புகழூரில் தான் இந்த 2 ரூபா நோட்டு அடித்தாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இவன்.
ம். அது மெஷின்லாம் உண்டா சார் அதுக்கு?
மிஷினே கிடையாதுங்க, வெறும் 2 பிளாக் அவ்வளோதான்.
ஆ. ஓகே.
2 பிளாக் தான் இருந்துச்சு அங்கே. அது போய் மறுபடியும் சர்ச் பண்ணி அவனை பிடிச்சாச்சு.
ஆ.
பிடிச்சவன அவனை 2 போட்டு எங்கடா வச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவன் கொண்டு வந்து இந்த டாய்லெட்டை மொத்தத்தையும் டாய்லெட் முழுசும் ஓப்பன் பண்ணி அதில் அந்த பாக்ஸ் எடுக்கிறான். ரெண்டே ரெண்டு பாக்ஸ், புது நோட்டு ரெடி.
ம்.
அவ்வளோ கேடிங்க, கில்லாடிங்க அவனுங்க.
ம்.
பிரச்சனை சாதாரண ஆளுங்க கிடையாது. அதே மாதிரி ஒருத்தன் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு வந்து கொல்லுப்பட்டறையில் வேலை.
ம்.
கொல்லுப்பட்டறைனா தெரியுமில்ல உங்களுக்கு, கொல்லம்பட்டறை.
எஸ். யா.
அதில் வந்து இவன் என்ன பண்ணுறான், அப்போ அந்த நேரு தலை அந்த புதுசு, இவன் என்ன பண்ணுறான் வந்து அந்த வார்டர்ஸ் கிட்ட சொல்கிறான் அந்த மாதிரி வந்து இந்த மெட்டல் அது, அந்த ஈயம் தான் மெட்டல் அது, அதை நீ வாங்கிட்டு வையா, உனக்கு வந்து இந்த தலை காசு நானே அடிச்சு தரேன்.
ம்.
அந்த வார்டர்ஸ் வந்து அதை வந்து வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் இந்த அண்டா கிண்டெல்லாம் பற்ற வைக்கிறதுக்கெல்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த ஈயம் வரும், அது பற்ற வைக்கிறது.
ம். ஆ.
இவன் என்ன பண்ணுவான், அதுக்குன்னு அந்த ஈயத்தை உருக்கி உங்களுக்கு இங்கே ஒரு இந்த பக்கம் ஒரு காசு, மேலே ஒரு காசு, ரெண்டு காசு வச்சுட்டு அதில் ஊற்றிடுவான். அதில் ஊற்றுனா சூடாக காசு எடுத்துருவான் வெளியே.
ம்.
எடுத்தான்னு பார்த்தீங்கன்னா வெறும் எட்டனாவாக போச்சு வெளியே.
ம்.
என்னடா வந்து இவ்வளோ எட்டனா வருது, எல்லாம் எங்கே பார்த்தாலும் புது எட்டனா வருதுன்னு பார்த்தா அதுக்கு ஒரு வெயிட் இருக்கும் இல்லையா, அது டிஃபர் ஆகும் இல்லை, அதனுடைய முகமதிப்பு டிஃபர் ஆகிடும்ல உங்களுக்கு.
ம். எஸ். ம்.
ஸோ அப்படி கண்டுபிடிச்சாங்க அது.
ம்.
ஸோ அது மாதிரி உங்களுக்கு வந்து என்னென்னமோ செய்யிருக்காள் இருக்காங்க.
ஓ! ஸோ இதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்திருக்கும் இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம், அவனுங்க விட்டா கொஞ்சம் கண்ணிலிருந்து அவனை தப்பி விட்டோம்னு வச்சுங்களேன், அவன் என்ன வேணாலும் போயிடுவான்.
ம்.
இந்த கையில் தீ மாதிரி தான், அதனால் கைதின்னு வச்சான் அவன் பேர்.
ம். ஓ!
கையில் தீ மாதிரி தான், அதுதான் கைதி.
ஆ. அதுதான்.
நெருப்பை கையில் பிடிச்சிருக்க மாதிரி தான் அவனை, அப்படி தான் அவனை ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா எதாவது பண்ணிவிடுவான்.
ம்.
கண்ணிலேருந்து பார்வை எடுத்துட்டீங்கன்னா எதாவது பண்ணிவிடுவான்.